ஒவ்வொரு கொப்புலையும் நிறைய பூ இருக்குது பாருங்கள். வெள்ளை வெள்ளை பூ ஒவ்வொரு இருக்குண்டு. வடகம் செய்கிறதுக்கு வேப்பம் பூ பிடுங்கிறதுக்காக மரத்தில் ஏறி மேலே நிற்கிறேன் பாருங்க. நல்ல பூ கிடக்கு.
பாருங்க எப்படி எல்லாம் பிடிச்சி வச்சுக்கணும். ஒரே சைஸ்ல பிடிச்சி வச்சுக்கணும். இந்த ரெண்டு மட்டும் சின்னனா போட்டு.
உறவுகள் அனைவருக்குமே எங்கள் இந்நேர வணக்கங்கள்.
மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
இன்று மோர் இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான
அதுவும் வந்து இப்ப வந்து என்ன சீசன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா வேப்பம்பூ சீசன். அப்ப வேப்பம்பூ வந்தாலே எல்லாருக்கும் தெரியும் வடகம் தான். இன்றைக்கு நாங்கள் வந்து வேப்பம்பூல வடகம் தான் செய்ய போறோம்.
அதைத்தான் நீங்கள் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போறீங்க. அதுவும் இந்த வேப்பம்பூ எடுக்கப்பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். என்ன ரோவி?
பெரும்பாடுபட்டு இந்த வேப்பம்பூவை நாங்கள் எடுத்து வடகம் வந்து செய்திருக்கிறோம்.
அதோட வேப்பம்பூ எடுக்கிற ஈஸி பரவாயில்ல. இப்போ வந்து சரியான காற்று, அதோட அந்த காத்தோடையும் போய் நாங்கள் வேப்பம்பூ எடுத்து கொண்டு வந்து அதில் வந்து வடகம் செய்ய போகிறோம். என்ன
அது ஈஸியான வேலை இல்லை. வேப்பம்பூ எடுத்து அந்த வடகம் செய்யறன்றது ஒரு ஈஸியான வடகம் செய்யறது வந்து ஈஸி. ஆனா அந்த வேப்பம்பூவை பதப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
எடுக்கிறது வந்து கஷ்டம். ஓகே, நீங்கள் அதை வந்து எங்களை உறவுகள காணொலியில போய் பார்க்கணுங்க.
ஏன்னு சொன்னா அதை வடிவா துப்புரவாகி எல்லாம் செய்யணும். என்ன
முழுமையாக போய் பார்த்தா தெரியும்.
உள்ளுக்கு போய் நீங்க பாருங்க.
முழுமையாக போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோவி வந்து எப்படி எல்லாம் வடகம் செய்திருக்கிறா, என்ன மாதிரி எல்லாம் சகல விதமான டீட்டெயில்ஸும் நீங்கள் அதில் வீடியோக்குள்ளே போய் வடிவாக அறிஞ்சு கொள்ளலாம். என்ன பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் நீங்கள்.
அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா எங்களோட VR VLOG YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடிய இருக்கும். ஓகே, நாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
ஓகே, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து வடகம் செய்கிறதுக்கு வேப்பம்பூ வந்து இருக்குது. வேப்பம்பூவை வந்து மரத்தில் இருக்கிற வழியாக நான் இப்போ கொப்பா முறிச்செடுத்தா எல்லாம் கொட்டி போயிடுது. இப்போ வந்து உழுப்ப போகிறோம் மரத்தை. யாருங்க எவ்வளோ பூ கிடக்குண்டு வேப்பம்பூ, பாருங்க எவ்வளோ பூ கிடக்குண்டு. இப்போ நாம் இந்த கொப்பை உடைச்சானு சொன்னால் எல்லாம் கொட்டி போயிடும் பூவெல்லாம். அப்போ நான் வந்து உழுப்ப போகிறோம் மரத்தை. மரத்தை உழுப்பினா பூவெல்லாம் கீழே கொட்டும். நல்ல பூ கிடக்கு. இந்த கொப்பெல்லாம் பாருங்க, கொப்பில் எவ்வளோ பூ இருக்குது. இந்த வேப்பம்பூ நல்ல சூப்பர் பூ இருக்குது. நான் மரத்துக்கு மேலே தான் நிற்கிறேன். இப்போ தரப்பால் கொண்டு வந்து நாங்கள் கீழே விரித்து போட்டு உழுப்ப போகிறோம். உழுப்பி கொட்டினா ஈஸியாக எடுக்கலாம். ஏன்னு சொன்னால் கொப்பை முறிஞ்செடுக்க இப்போ பூவெல்லாம் கொட்டுது. நிறைய பூ கிடக்கு பாருங்க, எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்க. மரத்தில் ஏறி நிற்கிறேன் மேலே. வடகம் செய்கிறதுக்கு வேப்பம் பூ பிடுங்கிறதுக்காக மரத்தில் ஏறி மேலே நிற்கிறேன் பாருங்க. நல்ல பூ கிடக்கு வேப்பம்பூ. மேல் கொப்பை இல்லாமல் நல்ல பூ கிடக்கு. தரப்பால் கீழே விரித்து போட்டு உழுப்ப போகிறோம். உழுப்பி எடுத்தது ஈஸி. நாங்கள் இது கொப்பை உடைப்போம்னா வந்தேன் நான். கொப்பை நாங்கள் முறிச்சு எடுக்கிறத விட இப்படி வந்து நாங்கள் இப்படி உழுப்பி பூவெல்லாம் தரப்பாட்டை ஒட்டி போட்டு எடுத்துன்னு போகிறது சுகம்.
அவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்க. இந்த வேம்பே பூவாக தான் கிடக்கு உள்ள. ஒவ்வொரு கொப்புலையும் நிறைய பூ இருக்குது பாருங்கள். வெள்ளை வெள்ளை பூ ஒவ்வொரு இருக்குண்டு. ஒட்டு தொகை பூ இருக்குது. இஞ்சி. நிறைய பூ இருக்கு. வேப்பம் பூவெல்லாம் மேலே மரத்தில் ஏறி எல்லாம் துப்புரவாக்கணும்.
எல்லாம் உலுப்பி வச்சிருக்குது. எல்லாம் இலைகளோட இருக்கு. எல்லாம் துப்புரவாக்கணும் கொண்டு போய்
பாருங்க வேப்பம் பூ அப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பராக இருக்குது.
தரப்பால் விரிச்சு.
இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். ஏன்னா புடைச்சி இந்த இலையிலெல்லாம் எடுக்கணும்.
ஓ
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல பூ இருக்குது பாருங்க. இங்க பாருங்க வேப்பம் பூ ஆய வந்து
ஆய வந்து கடைசியில் ஐஸ் பழம் தண்ணி விட விடாச்சு. நான் தண்ணி கொண்டு நான் வந்துட்டேன். அப்போ இதால் ஐஸ் பழம் வச்சு வாங்கி குடிச்சு இருக்கிறேன். முகமெல்லாம் அப்படிதான் இருக்கும், வேத்து உருவுறது.
இது ரோட்டு.
ரோட்டுலேயே தரப்பால விரிச்சு பூவை பிடுங்கி எல்லாம் இதாண்டிட்டு எல்லாம் எடுத்தாச்சு. நான் கொஞ்சம் இதுக்கு எடுத்து கொண்டு போகணும். அதுக்கு தண்ணி விடாச்சு. அப்போ ஐஸ் பழம் வந்த அப்புறம் என்ன
ரோட்டில் வந்து சாப்பாடை விரித்து போட்டு ஓலை பூ வந்து உழுப்பின மரத்தில் ஏறி என்னை உலம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். வேணா ரூய் அதோட
கிளீன் பண்ணி எடுக்கமுல வடிவா புட்டாச்சு. இந்த மண் எல்லாம் இருக்குன்னு தானே, இப்போ மஞ்சள் மண் எல்லாம் இருக்கும். நல்லா வடிவெல்லாம் புட்டாச்சு, எல்லாம் தட்டி கழுவி அதை அப்புறம் காய வச்சு தான் நாங்கள் வடகம் செய்யணும். எப்படியும் இது செய்ய ஒரு 15-20 நாள் பிடிக்கும்.
எல்லாம் காஞ்சினா இல்லை பதத்துக்கு எடுக்கணும்.
ஓ அது அப்புறம் கழுவி காய வைக்கணும்.
என்ன ரூபி பாலப்பழம் ஆயிருங்களோ?
வாழைப்பழம்
என்ன பாலப்பழம் ஆயிருங்க உங்களோட
வாழைப்பழம் இல்லை, வேப்பம்பூ.
வேப்பம்பூ.
இப்போ வேப்ப மரத்தில் போய் எல்லாம் வாங்கி வந்து திருப்பி அந்த பூவை வந்து நெட்டோட உடைக்கிறோம்.
இது போய் நாங்கள் மரத்தில் உழுப்பி பார்த்து நாங்கள் கொட்டை இல்லாதால குல குலையாக முறிச்சு கொண்டு வந்து பூவோட என்ன
உடைச்சு போட்டுட்டு போய் அந்த பூவை மட்டும் உடைச்சி உடைச்சி போட்டுட்டு ரெண்டு வெயிலில் வச்சுட்டு ஒரு ரெண்டு வெயில் வைக்க அந்த பூவெல்லாம் காஞ்சிருந்தானே. அப்போ அந்த தண்டுலேருந்து உருவி எடுத்துட்டு இப்போ திருப்பி காய வச்சு திருப்பி கழுவி திருப்பி காய வச்சு எத்தனை வேலை இருக்கு.
நிறையவே லஞ்சு பாருங்க.
என்ன சொன்னால் கழுவணும்.
இவ்வளோ பூ பிடிங்க
மண் வலி இருக்குன்னு தானே. இப்போ தரப்பால போட்டாலும் மண் வலி இருக்கும். அதால் வடிவெல்லாம் கழுவி துப்புரவாக்கி பிடாச்சு சுலகில் போட்டு வடிவெல்லாம் எடுத்து தான் நாங்கள் செய்வோம். இவ்வளோ மாஞ்சி வச்சிருக்குது. இன்னும் இருக்குது ஆயிரத்துக்கு.
உரம் பேர் மீன் காஞ்சி வேறவே ஒரு வேலை.
ஓ வரும்.
என்னெல்லாம் காஞ்சி இந்த தண்டெல்லாம் கொடுக்கணுமே.
ஓ காஞ்சி தண்டையில்
இது பாருங்க பூ அப்படி இருக்குண்டு.
எல்லாம் இப்படியே போட்டு நான் காய வச்சோம்னு சொன்னால் பெண்டு கொஞ்சம் காஞ்சோன்னா தண்டை விட்டு பூவெல்லாம் கையால் உருவி எடுக்க வரும். பெண்டு நாங்கள் திருப்பி இருக்கோம் என்ன செய்யணும்னு சொன்னால் புடைக்கணும். புடைத்து அந்த டஸ்ட் எல்லாம் இருந்து அந்த சின்ன சின்ன இந்த தடி குச்சிய மாதிரி இருக்கு, அதெல்லாம் வந்தோடனே நல்ல பூவாக எடுத்துட்டு இப்போ கழுவிட்டு காய வச்சுட்டு நல்ல வடிவாக காய வைக்கணும். கழுவிட்டு கழுவிக்கு தான் கீழே வந்து மண்ணெல்லாம் அடைஞ்சிடும், மேலே நல்ல பூ மட்டும் வரும். சரி, அதை எடுத்து திருப்பி காய வச்சு நல்லா காய வைக்கணும். மொறு மொறு காய வச்ச அப்புறம் தான் வடகம் செய்யணும். வடகம் செய்யறா போல ஈஸியான வேலை. இப்போ வீட்டில் வேப்ப மரம் என்ன செய்யணும்னு சொன்னால் தலப்பால் இருக்குது தானே, அதை கட்டி விட்டு அந்த தலப்பாலுக்குள்ளே பூவெல்லாம் விழுந்திருக்கும், எடுக்கலாம். இது வந்து எங்கிட்ட விட்டு வேப்பம்பூ இல்லாபடியாக நாங்கள் வேறு இடத்துல போய் தான் எல்லாம் முடிச்சு கொண்டு வந்து இப்போ எல்லாம் உருவி போட்டுட்டு காய வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆஞ்சி கொண்டு அந்த வேப்பம்பூவெல்லாம் நல்லா வடிவாக உருவி நல்லா வடிவாக காய வச்சு நல்ல வடிவாக எடுத்துருக்கோம். இதை வந்து இனி நாங்கள் கழுவி எடுக்க போகிறோம். கழுவிட்டு தான் காய விடணும். ஏன்னு சொன்னால் சரி தூசிகள் எல்லாம் இருக்கும், அதில் வந்து நல்லா வடிவாக கழுவிட்டு அதை அப்புறம் காய விட்டுட்டு தான் வடகம் நாங்கள் செய்யணும். நல்ல வடிவாக அலசி கழுவணும். இப்போ வந்து வேப்பம்பூவை நல்லா கழுவி ஒரு சட்டியில் போட்டு வைக்கணும். அப்போ தான் கீழால் வந்து தண்ணி வடியும் பண்ணதுக்காண்டி. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அடசல் எல்லாம் இருக்கு வேணுமா மண் மேலால் நாங்கள் பூவை மட்டுமே எடுக்கணும். எடுத்து நல்ல வடிவாக இந்த சட்டியில் விட்டுட்டு இந்த கீழால் வந்து தண்ணி வந்து வடியும். வடிஞ்ச அப்புறம் நல்ல வடிவாக காய வச்சுட்டு தான் வடகம் செய்வோம். இது வந்து கழுவி எடுத்த வேப்பம்பூ. இனி கொஞ்சம் தண்ணி வடிய விட்டுட்டு ஒரு பேக்கில் போட்டு காய வைக்கணும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, அந்த கீழே மேலே பூவெல்லாம் வந்த அப்புறம் இது என்ன அந்த காம்பு, அந்த சின்ன மொட்டுகள் எல்லாம் கீழே தாண்டும். இது வந்து அந்த சின்ன சின்ன காம்பெல்லாம் அடியில் தாண்டு போய் கிடக்குது. மேலால் வந்து நல்ல பூ வந்துட்டு ஒரு மண்ணோ தூசியோ எதுவுமே இல்லை இந்த பூவில். இந்த வேப்பம்பூவை ஒரு உரை பேக்கில் போட்டுட்டு தான் காய வைக்கணும். அப்போ தான் நல்லா காயும். இல்லை பெரைய விடணும்.
நல்லா கிண்டி கிண்டி காய விடணும். அப்போ தான் வரும்.
நல்லா மொறு மொருண்டு வந்த அப்புறம் தான் எடுத்து நாங்கள் வடகம் செய்யணும். இதோ ஈரத்தோடு நாங்கள் செய்தோம்னு சொன்னால் வடகம் வந்து பூஞ்சணம் முடிச்சிடும்.
இப்போ நான் வந்து வேப்பம்பூ வடகம் வந்து செய்ய போறேன். அதுக்கு முதல் தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கேன். என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கேன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 துண்டு வேப்பம்பூ நல்ல வடிவாக கழுவி காய வச்சு நல்லா நீட்டாக வச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுத்தம்பருப்பு ஒரு 100 கிராம் அளவில் நல்ல வடிவாக கழுவி இந்த கோதெல்லாம் எடுத்துட்டு நல்ல வடிவாக கழுவி வச்சிருக்கிறேன். இதை வந்து அரைச்செடுக்கணும். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவு கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் உளுத்தம்பருப்பை முழுசாக எடுத்து வச்சிருக்கிறேன். அது விரும்பினா போடலாம், இல்லாட்டிக்கு தேவையில்லை. கொஞ்சம் கடிச்சு சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். அதோட வந்து கட்டத்தூள், நீங்கள் கட்டத்தூள் இல்லாட்டிக்கு பச்சை மிளகாயும் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி போடலாம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வந்து நீங்கள் எவ்வளவும் போடலாம். நல்ல சின்ன சின்ன குருணியாக வெட்டி வச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம், இது வந்து தேவையான அளவு. இவ்வளவு தான் நாங்கள் வேப்பம்பூல வடகம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். முதல்ல வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா இந்த உளுத்தம் பருப்பை நாங்கள் 100 கிராம் உளுத்தம் பருப்பை வந்து நல்ல வடிவாக கழுவி விட்டு அந்த உளுத்தம் பருப்பை நல்ல பசையா வந்து அரைச்சி எடுக்கணும். எப்பவும் வந்து வேப்பம்பூ வடகத்துக்கு வந்து வேப்பம்பூ வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் போடணும். உளுந்த கொஞ்சம் குறைச்சி போடலாம். கூட போட்டால் கொஞ்சம் என்ன சொல்ற பொரிக்க ரஃப்பாக இருக்கும் வடை.
ம்.
இந்த வேப்பம்பூ வடகத்துக்கு வந்து வேப்பம்பூ கொஞ்சம் கூடுதலாக போடணும், உளுந்த கொஞ்சம் குறைச்சி போடணும். ஆக உளுந்த கூடுதலாக போட்டோம்னு சொன்னால் இந்த வடகம் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். பொரிக்க கொஞ்சம் பொரித்து நாங்கள் சாப்பிடக்க கொஞ்சம் கடிபடுற தன்மை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். கொஞ்சம் பூ கூட போட்டால் நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். வந்து இந்த உளுத்தம் பருப்பை நல்லா பசையாக வந்து அரைச்சி எடுக்க போகிறேன். வந்து உளுத்தம் பருப்பை நல்லா வடிவாக பசையாக அரைச்சி எடுத்துட்டேன். மேலே வந்து கொஞ்சம் வேப்பம் பூக்கியே போடுவோம். இப்போ வந்து வேப்பம்பூ சீசன் என்றபடியாக வேப்பம்பூ வந்து ஈஸியாக கிடைக்கும். ஆனால் சரியான காத்தண்டபடியாக மரத்துலேருந்து கொட்டுன்னு
இனி இருக்காது.
இனி இருக்காது, எல்லாமே கொட்டுன்னு இருக்கும்.
இப்போ மரங்களை முறிஞ்சு விழுகுது.
நாங்கள் அன்றைக்கு சரியான காற்று
இது நாங்கள் சும்மா ஒரு கொஞ்சம் செய்தோம்.
எங்கட தேவைக்காண்டி.
ம்.
என்ன சொன்னால் நல்ல பொரிச்சு சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கும். மரக்கறி சாப்பாடு அந்த மாதிரி இருக்கும்.
சூப்பராக இருக்கும். எனக்கு நல்லா பிடிக்கும்.
இப்போ வந்து நாங்கள் அரைச்ச உளுத்தம் பருப்பை வந்து இதுக்கு போட்டுட்டோம்.
என்ன செய்ய போறீங்க?
இனி வந்து நாங்கள் இந்த முழு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னு சொன்னால் இது வந்து அந்த பொரிச்சு சாப்பிடக்க அந்த கடிபடைக்க நல்லா இருக்கும்.
ம்.
இந்த உளுத்தம் பருப்பு கடிபடைக்க அதுக்காண்டி எடுத்து வச்ச உளுத்தம் பருப்பு, அதோட வந்து வெட்டி வச்ச வெங்காயம், மற்றது கருவேப்பிலை, மற்ற தேவையான அளவு பெருஞ்சீரகம், மற்ற தேவையான அளவு கட்டத்தூள், தேவையான அளவு உப்பு. கொஞ்சம் உப்பு வந்து இது கொஞ்சம் கூட இருந்தால் நல்லா இருக்கும். ஆக கூட கூடாது, ஒரு கணக்கான அளவில் இருக்கணும். சொன்ன பொரிக்கிறதானே, அப்போ நல்லா இருக்கும்.
ம்.
இப்போ
ஆக போட்டால் அவ்வளோதான்.
அவ்வளவுதான். இப்போ வந்து
இவ்வளோ மினக்கட்டு வேப்பம்பூ எல்லாம் சும்மா விஷயம் இல்லை. இது சாதாரண வேப்பம் வடகம் அது செய்கிறது வந்து சாதாரண விடயம் இல்லை என்ன?
வேப்பம்பூ வடகம் செய்யறது ஈஸி. ஆனால் அந்த வேப்பம்பூ எடுக்கிறது வந்து சரியான கஷ்டம். எங்கட ஊர்ல எடுக்கிறது சரியான கஷ்டம். என்ன சொன்னா எங்க வீட்டுல வேம்பில அதோட வந்து இந்த குரங்கு வந்து அந்த வேப்பந்துளியில எல்லாம் சாப்பிட்டுரும்.
ம்.
அதால வந்து எல்லா வேப்ப மரமும் இங்க வந்து பூக்காது என்ன. இதே வந்து ஒரு ரோட்டு கடையில இருந்த ஒரு வேப்ப மரத்துல நான் கொண்டு வந்த இந்த பூவை அதுவும் கொண்டு வந்து எத்தனை நாள் கொண்டு வந்த இந்த வேப்பம்பூ அதை பதப்படுத்தி அதை துப்புரவாக்கி எடுத்து இந்த பூவாக்குறதுக்கு இவ்வளவு பாடுபட்டிருப்போம்.
அது மரத்தில் ஏறி நினைக்கிறேன். இது வேப்பம்பூ காய வச்சு எல்லாம் பதப்படுத்தி எடுக்கவே.
வெங்கட வீட்டிலேயே வேப்பம்பூ இருந்தா நாங்கள் ஒரு தலப்பால கட்டி விட, அது வெங்கட விட வேப்ப மரம் இருந்தா நாங்கள் அதில் ஒரு தலப்பால கட்டிட்டு விட்டா அந்த பூவெல்லாம் அதுக்குள்ள அந்த காத்தடிச்சாலும் அதுக்குள்ளேயே கொட்டுன்னு இருக்கும். இது வந்து எங்களோட வேப்ப மரம் இல்லை தானே, அப்ப கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நாங்கள் வேப்பம்பூ எடுத்துட்டோம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்ல வடிவா குழைச்செடுக்கணும். நல்ல வடிவா கலந்தெடுப்போம். நல்ல வடிவா கலந்து விடணும். அப்பதான் அந்த உப்பெல்லாம் எல்லா இடங்களையும் சுவரும். இப்போ வந்து நாங்கள் வடகத்துக்கு வந்து எல்லா கலவையும் சேர்த்து நல்ல வடிவா கலந்து எடுத்துட்டோம். இனி வந்து நாங்கள் இறுக்கி பிடிச்சிருக்கோம். என்ன சொன்னா சொரு சொருன்னு தான் இருக்கும். இப்போ நாங்கள் உளுந்த கொஞ்சம் கூடுதலாக அரைச்சி இதுக்கு விட்டோம்னு சொன்னா இந்த வடகம் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதுக்காண்டி தான் உளுந்த குறைச்சி பூவை வந்து கூட போட்டிருக்கிறோம். இதை வந்து நாங்கள் நல்லா இறுக்கி அமர்த்தி பிடிக்கணும். இப்படி எங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் பிடிக்கலாம்.
அப்படி.
நல்லா இறுக்கி பிடிக்கணும். அப்பதான் நாங்கள் காய விட்டாலும் அந்த உருகா என்னன்னு சொல்றது கொட்டுண்டாது, உடையாது அந்த வடகம். நல்லா உருக்கி இந்த வேப்பம்பூ வடகத்தை பிடிச்சிட்டு இப்படி உருண்டையாகவும் பிடிச்செடுக்கலாம், கொஞ்சம் இப்படி சப்பையாகவும் ஆக்கலாம்.
ம்.
உருண்டையா பிடிச்சிட்டு கொஞ்சம் இப்படி சப்பையாக்கினா கொஞ்சம் வடிவா இருக்கும். பாத்தீங்களா அப்படி இருக்காண்டு
ம்.
இறுக்கி.
இப்ப வந்து ஒரு வேப்பம்பூ வடகம் வந்து பிடிச்சாச்சு. இது அப்படி இந்த வெயில வைப்போம். ஏன்னு சொன்னா வெயில வச்சு தான் காய விடணும். சரியான காத்தும் பேரம் எல்லாம் வச்சு தான் காய வைக்கணும். இப்படியே எல்லா வடகத்தையும் தட்டி எடுக்கணும்.
இப்படி தட்டி எடுத்து வேந்த அது என்ன செய்யுது?
காய வைக்கணும் வெயில்ல. இப்ப வந்து நாங்கள் எல்லா வடகத்தையும் வந்து தட்டி எடுத்துட்டு பார்ப்போம்.
வடகம் முடியுதோ?
இது இறுக்கி தானே பிடிக்கணும். ஏன் சொல்லுங்க பாப்போம், பூத்தானே கூட, அப்போ கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் லேட்டாகும் பிடிச்சி எடுக்க.
பாப்போம்.
வேற கொஞ்சம் பிடிச்சி வச்சுக்கணும் அப்படின்னு நான் கொஞ்சம் நாங்க சின்னதா பிடிக்கல, கொஞ்சம் ஒரு அளவானதான் தான் பிடிக்கும். சொன்னா ஒரு வடகம் சாப்பிட்டாலும் திருப்தியா இருக்கும் பண்றதுக்காண்டி.
எப்படி இருக்கு பார்த்தீங்களோ? சூப்பராக இருக்கு என்ன?
சும்மா உரைப்பா இருக்கு. வேணும்னா கட்டத்தூள் கொஞ்சம் கூட தான் போட்டிருப்பேன்.
அந்த மாதிரி இருக்கு.
எப்படி
பலகாரம் மாதிரி இருக்கு. என்ன ரூபி? பலகாரம் மாதிரி இருக்கு.
நிறைய பேருக்கு இந்த வேப்பம்பூ வடகம் வந்து நல்லா பிடிக்கும். இந்த வேப்பம்பூ சீசன் வந்தாலே வேப்பம்பூக்கு தான் தெரியுது தானே.
நாங்களும் அப்படிதான் தெரிஞ்சு நாங்கள்.
நாங்களும் தெரிஞ்சுதான் ஆச்சது. இப்ப வந்து எங்கட வேப்பம்பூ வடகம் வந்து ரெடி. எல்லாம் நல்ல வடிவா பிடிச்சி வச்சுக்க. நீ காய வச்சு எடுத்தா சூப்பரா வேப்பம்பூ வடகம் வந்து வந்துடும். சரியா வந்து நான் 2 துண்டு வேப்பம்பூ எடுத்தேன்னா அதுல வந்து 24 வடகம் வந்து வந்திருக்கு. ஆனா நான் கொஞ்சம் பெரிய பெரிய வடகமா தான் பிடிச்சிருக்கிறேன். இதே விட கொஞ்சம் சின்னதாகவும் பிடிக்கலாம். இது எங்கட தேவை கண்டபடியா அதை ஒரு நாளைக்கு ஒரு வடகம் தான் ஒரு ஆளுக்கு. அந்த கணக்குப்படிதான் பெரிய பெரிய உருண்டையா நான் பிடிச்சிருக்கிறேன். இதை இனி நாங்கள் உடனே வெயில உடனே காய வச்சுட்டு ஒரு 4 நாள் நல்ல வெயில காயணும். அப்பதான் அந்த உள்ளுக்கெல்லாம் காயும், இல்லாட்டி வந்து பழுதா போயிடும். அப்ப 4 நாள் நல்ல வெயில்ல எவ்வளவுக்கு காயுதோ அவ்வளவுக்கு நல்லது.
எவ்வளவுக்கு காயுதோ அவ்வளோத்துக்கு நல்லது.
நாங்கள் வச்சிருக்கலாம்.
அந்த பழுது போகாது.
பழுது போகாமல் இருக்கும். பாருங்க எப்படி எல்லாம் பிடிச்சி வச்சுக்கணும். ஒரே சைஸ்ல பிடிச்சி வச்சுக்கணும். இந்த 2 மட்டும் சின்னனா போட்டு ஏன்னு சொன்னா மீதி இருந்த பூவை நல்லா வடிவா வலிச்சு பிடிச்சி வச்சுக்கணும். கொஞ்சம் வேண்டாலும் மறியக்கூடாதுன்றதுக்காண்டி. அது எனக்கு வந்து நாங்கள் வெயில வைப்போம். சரியான காற்று பேரம் வச்சு தான் காய விடணும். வேணாம்.
ஓகே, இப்போ வெயிலில் வச்சிருக்கு காயறதுக்கு, நல்லா காயட்டுக்கும்.
நீங்களும் இதே போல வேப்பம்பூ கிடைச்சா வடகம் செய்து சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. குழந்தை பிள்ளைகளுக்கு எல்லாம் கொடுக்கலாம். சொன்னா அந்த பூச்சித்தன்மையெல்லாம் இந்த வேப்பம்பூ வந்து அழிக்கும் நாங்கள் சாப்பிடக்க. ஓகே, நாங்கள் இன்னொரு வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். பாய் உறவுகளே.